வணக்கம். ஓசூர் பகுதிகளில் கடும் பனிப்பொழிவால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதி சீரான சீதோஷண நிலை நிலவுவதால் குட்டி இங்கிலாந்து என அழைக்கப்படுகிறது. ஓசூர் சுற்றுப்பகுதிகள் நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய மாதங்களில் குளிர்காலமாக பனிப்பொழிவு காணப்படுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாகவே முன்பு எப்போதும் இல்லாத வகையில் குளிரின் அளவு அதிகரித்து வருகிறது. இன்று காலை பனியின் அளவு அதிகரித்து எதிரில் இருப்பவர் யாரென தெரியாத அளவிற்கு பனி வெள்ளை போர்த்தியது போல் இருந்தது. வாகன ஓட்டிகள், வேலைக்கு செல்வோர், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் என அனைத்து தரப்பினரையும் குளிர் விட்டு வைக்கவில்லை. காலை ஒன்பது மணி வரை குளிர்ந்த நிலையை காணப்பட்டதால் வெப்பநிலை குறைந்து பத்து டிகிரி செல்சியஸிற்கு குறைவான குளிர்ச்சி நிலவியது. காலை பனியின் அளவு குறையாமல் கடும் குளிர் நிலவியதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு ஒலி எழுப்பியும், பள்ளி, கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் ஸ்வெட்டர், தலைப்பாகை என குளிரை தாக்கும் வகையில் உடையணிந்து குளிரை தாங்காமல் அவதிக்குள்ளாகினர். நாளுக்கு நாள் பனியின் அளவு அதிகரித்து குளிர் நிலவுவதால் ஓசூர் பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.